உயர்த்திக்கணும். புரியுதுங்களா நான் சொல்றது? இப்ப அடுத்ததா வந்து எங்க தீயணைப்பு துறையில வந்து முதல்ல வந்து ஒரு தீ விபத்தோ ஒரு மீட்பளிப்போ ஏதாவது ஏற்பட்டா என்ன பண்றீங்கன்னா, முதல்ல 101 இல்ல என்ன பண்ணுவீங்க? இப்போ யாராவது விழுந்துட்டாங்கன்னா கூட என்ன பண்றீங்க நீங்க? 108, 101 இந்த மாதிரி கால் பண்ணுவீங்க. கால் பண்ணீங்கன்னா கூட முதல்ல வந்து தீ விபத்து ஏற்பட்ட உடனே நாம என்ன பண்றோம்? தீ விபத்தோ இல்ல யாராவது ஒரு கிணத்துல விழுந்துட்டாங்கன்னா கூட என்ன பண்றோம்னா முதல்ல முதலுதவியா நாம என்ன பண்றோம்? ஒரு விபத்து ஏற்பட்ட உடனே நாம என்ன பண்றோம்னா முதல்ல வந்து செய்யக்கூடியதை வந்து சவுண்டு பத்து கத்தணும். ஐயோ எங்க வீட்டுல பக்கத்துல யாராவது விழுந்துட்டாங்க இல்ல ஒரு ஃபயர் ஆகுது அப்படின்னு சொன்னாதான் என்ன பண்ணுவாங்க, அருகாமையில இருக்கவங்க எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உதவி பண்ணுவாங்க. அடுத்ததா என்ன பண்ணுவாங்க, உதவி பண்ணும்போது ஒரு விபத்து ஏதாவது ஏற்பட்டா என்ன பண்றாங்கன்னா அடுத்ததா அணைக்க முடியல உள்ள ஒரு எனக்கு ஃபீலிங் தெரியுது. அடுத்ததா என்ன பண்றேன், மறாவது என்ன பண்றேன், நீங்க அப்படியே உள்ள என்ன பண்ற திடீர்னு உடனே நான் தள்ளிட்டேன். பையனை தள்ளிட்ட உடனே அவன் என்ன பண்றான், நல்லாவே அடிக்குவான். கயிறு இல்லாம கயிறை கட்டிருப்பேன். கட்டிட்டு என்ன பண்ணுவான், அடிச்சிட்டு இருப்பான். சரி கயிறு இல்லாத விட்டு பார்க்கலாம் அடிக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள உடனே அப்பா அப்பான்னு கத்துறான். மேல விழுந்த உடனே என்ன பண்றான், கத்துன உடனே நான் என்ன பண்றேன், சரி பையன் விழுறானே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்றேன், அடுத்ததான் நானும் போயிட்டு பையனை காப்பாத்தலாம். பையன் வந்து ஏன் சோல்டர் மேலே ஏறி உட்காந்துனான். புரியுதுங்களா சொல்றது? இந்த நீர்நிலைகள்ல பள்ளி நான் சிரிக்கிறதுக்காக சொல்லல, இதெல்லாம் வாழ்க்கையில சிந்திங்க. நீர்நிலைகளை எப்பவுமே பேரண்ட்ஸ் முன்னிலையில நல்லா நீச்சல் தெரிஞ்சவங்க யாராவது முன்னிலையில நீங்க நல்லா ட்ரைனிங் எடுக்கணும். புரியுதுங்களா சொல்றது? ஸ்விம்மிங்கிறது ஆண் பெண் எல்லாமே இன்னைக்கு யோகா மாதிரி அது ஒரு இது. நீங்க அந்த மாதிரி நல்லா பயன்படுத்தி ஏதாவது நீர்நிலைகள் ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டா கூட என்ன பண்ணா, அடுத்ததா ஒரு பக்கத்துல அருகாமையில இருந்த ஒரு ஷால் இருக்கலாம், பெண்கள் ஷால் இருக்கலாம், இல்ல ஒரு சேரீ, அந்த நேரத்துல ஒரு இதை பார்க்காத சேரீ இருக்கலாம், ஒரு கோல் ஏதாவது போட்டுனா கூட அந்த தம்பியை வந்து தம்பியோ இல்ல யாராவது விழுந்திருந்தா கூட நிறைய பாத்தீங்கன்னா அந்த மாவட்டத்துல குறைந்தது பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் நிறைய பாத்தீங்கன்னா கேனை கட்டி விட்டுருவாங்க. பேரண்ட்ஸ் கேனை கட்டி விட்டுருப்பாங்க. அந்த கேன் வந்து அப்படியே நெளிந்து என்ன பண்ணுவா, தண்ணியில இருந்து இருந்து என்ன ஆகும்னா கேன் வந்து அப்படியே பிச்சு அப்படியே கீழே போய் ஒரு இடத்துல எங்கன்னா கவுண்டப்பனூர் நம்ம புளிச்சி பக்கத்துல கல்லூரி படிக்கின்ற பெண்ணு அவங்க மாமா வீட்டுக்கு வந்திருக்க, மாமா கட்டி விட்டுட்டு போயிட்டாரு. போய் பார்த்தா அந்த கூட அருகாமையில் இருக்கிற பொண்ணு பக்கத்துல நீச்சல் பழகிட்டு இருக்காங்க, காப்பாற்ற முடியல, போயாச்சு. அதனால வந்து எப்பவுமே பி கேர்ஃபுல். நான் சொன்ன ஃபாலோ பண்ணுங்க. பேரண்ட்ஸ் இல்ல ட்ரைனிங் யாராவது நல்ல ட்ரைனிங் இருக்கவங்களோட நல்லா பயிற்சி எடுங்க. நீர்நிலை பகுதியெல்லாம் போகாதீங்க. புரியுதுங்களா சொல்றது? பக்கத்துல காக்கணமலை பக்கத்துல அருகாமையில இது இருக்கு, ஏரி இருக்கு, ஏரி பகுதியெல்லாம் போகாதீங்க. போனீங்கன்னா என்ன பண்றீங்க, நல்லா நீச்சல் தெரிஞ்சவங்க வாடா மச்சான் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட கூட்டு போய் கிணத்துல தள்ளி விட்டு போயினே இருப்பாங்க அவங்க பாட்டுன்னு. புரியுதுங்களா சொல்றது? நல்லா பாதுகாப்பா இருங்க. அதே போல ஏதாவது ஒரு தீ விபத்து ஏற்பட்டாலோ 04179220101 என்ற எண்ணை வந்து நீங்க தொடர்பு கொள்ளுங்க. நீங்க மேற்கொண்டு ஏதாவது நிறைய பேச வேண்டியது இருக்கும். நான் நிறைய பேசிட்டே இருப்பேன். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை தான் நான் பேசிட்டே இருப்பேன். என்ன நான் 18 வருஷ இது வந்து அனுபவத்தை நான் உங்களோட பகிர்ந்து, நான் பார்த்துருப்பாங்க, பாப்பா கேட்டுப்பாங்க. ஒரு 1 ஹவர் இல்ல 2 ஹவர்ஸ்னா கூட நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவத்தெல்லாம் பேசுவேன். இவ்வளவு நேரம் எனக்கு வாய்ப்பளித்த நம்ம.